இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சீக்ரெட்டான டெக்னிக் சொல்லி கொடுக்க போறேன். என்னன்னு கேக்குறீங்களா? இந்த டெக்னிக்கை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்க கிட்ஸோட டெவலப்மெண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டா பார்க்கலாம். என்னன்னு கேக்குறீங்களா? Sleeping therapy. என்னங்க டெவலப்மெண்ட்னு சொல்லிட்டு ஸ்லீப்பிங்கை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கே நினைக்கலாம். இந்த ஸ்லீப்பிங் தெரப்பி ஃபாரின் கண்ட்ரீஸ்ல ரொம்ப பாப்புலரான ஒரு தெரப்பி. இதை எப்படி நாம நம்ம கிட்ஸுக்கு கொடுக்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க குழந்தைங்க நல்லா தூக்குறாங்க, அதாவது ஆல்ஃபா ஸ்டேட்ல டீப் ஸ்லீப்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ரைட் here, அதாவது வந்து வலது காதுல போய் அவங்க நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த டைம் அவங்க கிட்ட போய் ஆஹ் குட்டி நீ ரொம்ப நல்ல பையன், நீ நல்லா படிக்கிற, நல்லா சொன்ன பேச்செல்லாம் கேட்கிற, நல்லா பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற, உனக்கு இருக்கிறது எல்லாமே நல்ல பழக்க வழக்கங்கள், எல்லாத்துக்கிட்டும் நல்ல குழந்தைன்னு பேர் எடுக்கிற அப்படின்னு இந்த மாதிரி தினமும் உங்க குழந்தைங்க கிட்ட நல்லா டீப் ஸ்லீப்ல இருக்கும்போது பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்க ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் சொல்லி பாருங்களேன், அவ்வளோ பெரிய மிராக்களை நீங்க பாப்பீங்க. ஒன் வீக்லேயே இதை சொல்ல ஆரம்பிச்சு ஒன் வீக்லேயே உங்களுக்கான ரிசல்ட் கிடைக்கும். இந்த டெக்னிக்கை நீங்க குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்க வீட்டுல பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்களோட ஹெல்த் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, நல்லா ஹெல்த்தியா இல்லை அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த டெக்னிக்கை அவங்க கிட்ட கூட நீங்க ட்ரை பண்ணலாம். அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க காதுல போய் நீங்க நல்லா இருக்கீங்க, உங்க ஹெல்த் நல்லா இருக்கு, நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, ஆரோக்கியமா இருக்கிறீங்கன்னு அவங்க கிட்ட சொல்லி பாருங்களேன். இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஹீலிங் பவர் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த ஹீலிங் எஃபெக்ட் அவங்க பாடிக்கு நார்மலாவே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த ப்ராசஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தூங்கும் போது ஆல்ஃபா ஸ்டேட்ல இருப்போம். அப்போ வந்து நம்ம கான்சியஸ் வந்து ஒர்க் ஆகாது, நம்மளுடைய சப்கான்சியஸ் தான் ஒர்க் ஆயிட்டு இருக்கும். அந்த டைம்ல போய் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த நம்ம சொல்லும் போது அந்த சப்கான்சியஸ் வந்து அப்படியே அந்த விஷயத்த நம்பும். அதனாலதான் அந்த விஷயம் கண்டிப்பா நடக்குங்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிலீவ் இருக்கு. இதை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.